ஒரு பிச்சைக்காரனுக்கு 1 கோடி ரூபாய் பரிசு விழுந்தா அவன் அதை வச்சு பெருசாக தொழில் பண்ணி பெருசாக வரவே மாட்டான்.
ம்.
தங்கத்தில் திருவோடு வாங்கி அதுலேயும் பிச்சை தான் எடுப்பான். சோத்துக்கு lottery அடிக்கிறேன்னு கேட்பாங்க. துபாய் lottery வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்களான்னா உண்மையிலே துபாய் ப்ரொமோட் பண்ணுறதுக்காக தான் பண்ணுறாங்க. சுரண்டல் lottery இன்னும் மோசமானது. அதில் தற்கொலை பண்ணவங்க எக்கச்சக்கமான பேர். இன்னொன்று சொன்னால் கேவலமாக இருக்கும். முன்னாடி சுரண்டல் lottery, இந்த லாட்ரியில் வந்து பொண்டாட்டி அடமானம் வச்சு lottery டிக்கெட் வாங்கினவங்கெல்லாம் உண்டு. டூரிஸ்ட்டு வர்றாங்க, அவங்கள வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்கு வந்து மது, மாது, சூது, இந்த மாதிரி டிக்கெட்டு, பெரிய பெரிய நல்ல இடம், ஆடம்பரம், இது அப்புறம் டைம் பாஸ் எல்லாமே அங்கே உண்டு. அங்கே ஆரம்பித்து அந்த காலத்து டைமில் இருந்தே வந்து ப்ராஸ்டியூஷன் வந்து பெருசாக வந்து கண்டுக்கவே இல்லை. நிறைய அழகிகள், அழகின்னு சொல்லணும், உண்மையிலே அவங்களாம் அழகிகள்.
ம்.
அவங்க வந்து அறகுறை ட்ரெஸ்ஸில் வந்து ஹோட்டலில் உள்ளே இருப்பாங்க. உள்ள என்ட்ரி பாயிண்ட்டுக்கு வந்து ஒரு 50 கிராம் 25 கிராம்ஸ்னு கொடுத்து உள்ளே போனால் அவங்க வந்து பிக்கப் பாயிண்ட்னு உண்டு.
ம்.
யார் நமக்கு பிடிக்குதோ அவங்கள கூட்டு போயிடலாம். கண்ணை மூடிட்டு வந்து 7 நம்பரை தொட்டேன், அது எனக்கு அடிச்சிச்சு. இதுக்கு முன்னாடி துபாய் lottery விழுந்திருக்கா அப்படின்னா நிறைய விழுந்திருக்கு ஆட்களுக்கு.
ம்.
அது முக்கியமாக வந்து கேரளாக்காரங்களுக்கு.
ம்.
கேரளாக்காரங்களுக்கு வந்து lottery வாங்குற மோகம், அல்லது கேரளாக்காரன் சொல்ல வேண்டியதில்லை, பொதுவாக மனுஷங்களுக்கே மோகம் அதிகம். இது ஒரு வகையான போதை. என்ன போதை அப்படின்னா, உழைக்காமல் நமக்கு வந்து வருமானம் வரணும். இன்றைக்கி வந்து ஒரு 1000 ரூபா இலவசம் உங்க கொடுக்குறாங்கன்னா உங்கள் பாக்கெட்டில் இருந்து 5000 ரூபா வந்து பறிக்க போகிறாங்கன்னு அர்த்தம். இது வரைக்கும் யாருமே கேள்விப்படாத அளவு மிகப்பெரிய ஒரு தொகை வந்து விழுந்தது. இப்போது அவருக்கு வந்து 100 மில்லியன் திராம்ஸ், 27 மில்லியன் US dollar. நம்ம ரூபாய்க்கு வந்து இந்த கன்வர்ஷன் ரேட்டில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 240 கோடி ரூபா. ஒரு lottery டிக்கெட்டோட விலை வந்து 12,000 ரூபா.
ம். 12,000.
ஆமாம், நம்ம மக்களுக்கு ஒரு ஆர்வம் உண்டு.
ம். ம்.
நமக்கு எதிர்காலம் எப்படி இருக்குன்னு வந்து கிளிகிட்ட போய் கையை கொடுப்போம்.
ஆமாம்.
கிளிக்கு என்ன தெரியும்? அதோட எதிர்காலம் தெரியாமல் தான் கூண்டில் இருக்குது.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் எழுத்தாளர் மற்றும் உலகச் செய்தி பகுப்பாய்வாளர் திரு ghazali அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரவணன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நலம், நல்லா இருக்கேன்.
மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் ஒரு 30க்கும் மேற்பட்ட ஆண்டுகள் துபாயில் பணிபுரிந்து அங்கே தொழில் செஞ்சு பல்வேறு அரபு நாடுகளுடைய மொத்த நாள் எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு நபர் எக்ஸ்பிளைன் உங்கள் அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கு அரபு நாட்டு கலாச்சாரத்தையும் அங்கே இருக்கிற அரசியலையும் அங்கே டே டு டே ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்கும்ன்றது தெளிவாக சொல்கிறதுக்கு எனக்கு வேறு ஆட்கள் தெரியாது. ரொம்ப தெளிவாக அதை பற்றி பொது வெளியில் இப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே துபாயில் இந்த lottery ticket வந்து வின் பண்ணுறது செய்தி வந்துக்கிட்டே இருக்குது. நம்மளுக்கே என்ன தோணுதுன்னா, பேசாமல் கொஞ்ச நாள் வேலை செஞ்சு lottery டெய்லி வாங்கணுன்னா ஒரு 100 கோடி ஒரு 200 கோடி சம்பாரிச்சிட்டு வந்துடலான்ற மாதிரி செய்திகள் வந்துட்டு இருக்கு. அதுக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்ன சார்?
ரைட், ஓகே, ரொம்ப சந்தோஷம். நம்ம Kingwoods வந்து ரொம்ப நானும் ரெகுலராக பார்க்குறேன், அருமையாக இருக்குது. அப்புறம் துபாயில் வந்து 30 வருஷம் சொன்னீங்க இல்லையா, அதில் வந்து பாதி 15 வருஷம்.
ம். Okay okay.
Okay, ஏன்னா 30 வருஷம் ரொம்ப டூ மச், நம்மளும் ரொம்ப வயசான மாதிரி ஆகிரும். வயசு ஆகலை அவ்வளோ வச்சுக்குமே. சரி, இல்லை இது சும்மா இருக்க சொல்கிறது.
ம் ம்.
இப்போ என்ன, துபாய் லாட்டரி பற்றி வந்து இப்போ நிறைய வருதுல்ல.
ம்.
இதுக்கு முன்னாடி துபாய் லாட்டரி விழுந்திருக்கா அப்படின்னா நிறைய விழுந்திருக்கு ஆட்களுக்கு.
ம்.
அது முக்கியமாக வந்து கேரளாக்காரங்களுக்கு. ஏன்னா எப்போ சொன்ன மாதிரி கேரளாக்காரங்க வந்து இந்தியா அளவில் வந்து அதிகமாக வளைகுடா நாடுகளுக்கு, அதாவது மிடில் ஈஸ்ட்டுக்கு போனது வந்து கேரளாக்காரங்க ரொம்ப அதிகம்.
ஓகே. ஆமாம்.
அப்போ அவங்க ரொம்ப அதிகமாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ராபபிலிட்டி அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இன்னொன்று கேரளாக்காரங்களுக்கு வந்து lottery வாங்குகிற மோகம், அல்லது கேரளாக்காரன் சொல்ல வேண்டியதில்லை, பொதுவாக மனுஷங்களுக்கே மோகம் அதிகம்.
ம் ம். இங்கே அது தடை செய்யப்பட்டதால் இங்கே அது யாரும் வாங்காமல் இருக்காங்க.
தடை செய்யப்பட்டிருக்கு இல்லையா?
பொதுவாகவே மனிதர்களுக்கு இந்த lottery விஷயம்.
2003 ஜனவரியில் வந்து தடை செஞ்சிட்டாங்க.
ம்.
அவங்க ஜெயலலிதா பீரியடில் தடை செஞ்சது.
ஆமாம்.
அது ஏற்கனவே நிறைய ஏற்கனவே பேசுவோம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான்.
ம்.
ஆனால் தடை செஞ்சதுனால இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இது ஒரு வகையான போதை. என்ன போதை அப்படின்னா, உழைக்காமல் நமக்கு வந்து வருமானம் வரணும், ஓகே, அப்படிங்கிறது தான்.
ம்.
லஞ்சம் ஊழல் ஏன் பெருகுது? ஓட்டுக்கு ஏன் காசு வாங்குகிறோம்? கூட்டத்துக்கு ஏன் வந்து குவார்ட்டருக்கும் பிரியாணிக்கும் ஏன் போகிறோம்? எல்லாமே உழைக்காமல் நமக்கு வந்து காசு யாராவது கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறதான்.
ம்.
ஆனால் அதில் ஒரு பெரிய ஒரு க்ரைம் இருக்குது.
ம்.
என்னென்னா, எப்போவுமே இங்கிலீஷில் சொல்லுவாங்க நோ ஃப்ரீ மீல் அப்படின்னு.
ம்.
எதுவுமே வந்து இலவசம் கிடையாது. இன்றைக்கி வந்து ஒரு 1000 ரூபா இலவசம் உங்க கொடுக்குறாங்கன்னா உங்கள் பாக்கெட்டில் இருந்து 5000 ரூபா வந்து பறிக்க போகிறாங்கன்னு அர்த்தம்.
ம்.
எனக்கு அது வந்து புரிய மாட்டேங்குது. அப்போ இது ஒரு வகையான போதை. இது வந்து நம்ம ஏன் இப்போ வந்து ரொம்ப அதிகமாக வந்து இந்த பேச்சு நிறையா நடக்குது அப்படின்னா, சமீபத்தில் ஒரு சென்னையை சேர்ந்தவருக்கு, ஒரு தமிழ்நாட்டுக்காரருக்கு வந்து எதிர்பாராத அளவு, இதுவரைக்கும் யாருமே கேள்விப்படாத அளவு மிகப்பெரிய ஒரு தொகை வந்து விழுந்தது.
ம். ம்.
தொகையை சொல்லலாம், ஆள் பேரை சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
ஓகே.
ஏன் ப்ரொமோட் பண்ண வேண்டாம்னு பார்க்குறேன்.
ம். ம்.
இப்போ lottery வந்து உண்மையிலே தீங்கானது.
ம்.
ஓகே, இப்போது அவருக்கு வந்து 100 மில்லியன் திராம்ஸ், 27 மில்லியன் US dollar.
ஆமாம்.
நம்ம ரூபாய்க்கு வந்து இந்த கன்வர்ஷன் ரேட்டில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 240 கோடி ரூபா.
பா.
ஓகே, இந்த 240 கோடி ரூபாவில் வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து 30% எடுத்துக்கிறோம்.
ம்.
என்ன காரணம்னா, பொதுவாக வெளிநாட்டிலேருந்து வரும்போது என்ஆர்ஐ ஃபண்டுக்கு வந்து டேக்ஸ் கிடையாது.
ம். ம். ம்.
ஆனால் இது வந்து ரிசோர்ஸ் ஃப்ரம் அதர் ரிசோர்ஸஸ் அப்படின்னு வந்தனால இந்த மாதிரி வரையில 30% எடுத்துக்கிறோம். 30% எடுத்துக்கிட்டால் அப்புறம் அங்கே சர்வீஸ் சார்ஜ் இதெல்லாம் கழிச்சது போக கிட்டத்தட்ட ஒரு 160 கோடி 165 கோடி அவருக்கு வந்து கைக்கு வந்து சேரும்.
ம். அதுவே மிகப்பெரிய தொகை தான்.
உண்மையிலே மிகப்பெரிய தொகை தான்.
ம்.
அவர் வந்து 98ல் வந்து சவுதி போய் 20 வருஷம் அங்கே இருந்துட்டு அப்புறம் முக்கியமாக அவரோட எந்த ஹாபி அப்படின்னு வச்சுக்கிட்டாலே அல்லது பேராசை அப்படின்னு வச்சுக்கிட்டாலே lottery டிக்கெட் வாங்குற ஒரு ரெகுலராக வச்சுருந்துருக்கிறார்.
ஓகே.
அப்போது நமக்கு வந்து என்ன தரவுகள் கிடைக்கல அப்படின்னா, இந்த டிக்கெட் வந்து கிடைச்சிருச்சு, உடனே ஊர் உலகம் பூரா இப்போ டிவியில் என்ன இது என்ன கல்ஃப் நியூஸ் பேப்பர், ஹலீஜ் டைம் பேப்பர்லேருந்து நம்ம ஊர் பேப்பரில் எங்கே பார்த்தாலும் வந்து அந்த நபரோட பேரை சொல்லி அந்த நபர் வந்து இது வந்து எப்படின்னா அவரை ப்ரொமோட் பண்ணுறதுல வந்து நமக்கு என்ன ஒரு பெரிய சிக்கல் அப்படின்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, நமக்குமே வந்து கொஞ்சம் போல் சம்பாதிச்சு டெய்லி வந்து lottery டிக்கெட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி.
ம். ஆமாம்.
சரி, அவர் lottery டிக்கெட் வாங்கினார், அடிச்சிருச்சு. இவர் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போது 2022லேருந்து ரிட்டையர்ட் ஆகி தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கிறார்.
ம்.
அதுக்கு முன்னாடி நிறைய வாங்கிட்டு இருக்கிறார். இவருக்கு இது வரைக்கும் என்ன விழுந்துச்சு?
ம் ம்
இப்போ ஃபஸ்ட் டைம் விழுந்திருக்கு. சப்போஸ் விழாமல் போயிருந்தால் இன்னும் வாங்கிட்டே இருப்பார். ஒரு lottery டிக்கெட்டோட விலை வந்து 12,000 ரூபா.
ம். 12,000.
ஆமாம், சரி, 12,000 ரூபா.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு வந்து நமக்கு நம்மளை மாதிரி ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஆட்களுக்கு வச்சுக்கோமே, மாதம் வந்து ஒரு 25,000 இல்லை 30,000 சம்பளம், அதிகபட்சம் போனால் 40,000 சம்பளம் வச்சுக்கோமே.
ம் ம். ஆமாம். ம்.
40,000 சம்பளம் நமக்கு வந்து வீட்டு வாடகை, பால், மளிகை, அது போக இதெல்லாம் சேர்த்து எப்படி பார்த்தாலும் ஒரு 25,000 30,000 ஈஸியாக செலவாயிரும். திடீர்னு வந்து ஹாஸ்பிட்டல் போகிறோம், இல்லை ஸ்கூலுக்கு வந்து ஃபீஸ் கட்டுறோம், அதுக்கு கடன் வாங்குகிறோம், வட்டி கட்டுறோம் அப்படின்னு போனால் 40,000 ரூபா நமக்கு வந்து அப்படியே இழுத்து பிடிச்சி கழுத்து புடியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இதில் நீங்கள் ஒரு டிக்கெட் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், 12,000 வாங்கியாச்சுன்னா நம்மளோட கிட்டத்தட்ட ஒரு 8 நாள் உழைப்பை வந்து அங்கே டிக்கெட்டு கொடுக்குறோம் அப்படின்னு அர்த்தம். நமக்கு வந்து இது சரியாக வருமானா வராது.
ம்
அவர் வந்து ஏற்கனவே அங்கே வேலை பார்த்தவர், அங்கே வந்து சம்பளம் வாங்கும்போது அந்த சம்பளத்துக்கு வந்து டேக்ஸ் கிடையாது. நம்ம ஊரில் வந்து ஃபுல்லாக வந்து சேர்த்து வச்சுருக்கிறாரு, கையில் வந்து பணம் இருக்குது, இதே ஹாபி மாதிரி வாங்குறாரு.
ம் ம்.
அவருக்கு வந்து இதை வந்து ஒரு 2 3 4ன்னு 12,000க்கு பதிலாக 1,20,000 அவர் lottery ticket வாங்கினாலும் சரி, 12 லட்ச ரூபாய்க்கு lottery டிக்கெட் வாங்கினாலும் சரி, அவருக்கு வந்து சோத்துக்கு அலைய போகிறதில்ல.
ஓகே. ம் ம்.
இப்போ பொதுவாகவே நம்ம வந்து முன்னாடி என்ன சொல்லுவாங்கன்னா, சோத்துக்கு lottery அடிக்கிறேன்னு கேட்பாங்க. அது கேள்விப்பட்டீங்களா?
ஆமாம் ஆமாம்
இந்த lottery வந்து பெரிய பணம், மிகப்பெரிய தொகை அப்படிங்கிறத தாண்டி சோறு இல்லாமல் அலையிறவன், பட்னியாக அலையிறவன் வந்து சோத்துக்கு lottery அடிக்கிறேன்னு கேட்பான். அந்த lottery வந்து எவ்வளோ தீங்கானது நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ lottery வந்து தீங்கானது.
ஆமாம். ம்
இதில் இவர் பேர் வந்து ஏன் இப்படி இவ்வளோ பெருசாக வரும்னா, இந்திய அளவில் இது வரைக்கும் யாரும் இவ்வளோ பெரிய தொகை அடித்ததில்லை.
ம் ம். ஆமாம்.
அடித்தது இதில் வந்து எப்படின்னா, துபாய் lottery வந்து இப்போது ப்ரொமோட் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்களான்னா உண்மையிலே துபாய் ப்ரொமோட் பண்ணுறதுக்காக தான் பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க. அந்த பரிசு ஜெயிக்கிறதே குறிப்பாக ஒரு 10 பேருக்கு ஜெயிக்கிற மாதிரி வருஷத்துக்கு பண்ணுறது, திட்டமிட்டே பண்ணுறது. அப்போ தான் இன்னும் அதை விற்பனை அதிகம்.
அல்ல, அதில் ஸ்கேம் இல்லை. இல்லை, அவங்க வந்து உலக அளவில் வந்து அவங்க பண்ணுறாங்க. ஒரு ஒரு பல வகையான lottery அங்கே இருக்குது. ஒரு 3 கம்பெனி வந்து ஆர்கனைஸ்டு கவர்மெண்ட் பெர்மிஷனோடு பண்ணுறாங்க, இருக்குது.
ஓகே. ம்.
அதில் வந்து ஸ்கேமோ அல்லது ஏமாற்று வேலையோ கிடையாது.
ஓகே.
ஓகே, அவங்க பண்ணுறாங்க. அவங்க வந்து துபாயை பொறுத்த மட்டும் எப்போவுமே என்ன சொல்கிறதுன்னா, அவங்க தப்பு பண்ணாலும் வந்து ரொம்ப கரெக்டாக பண்ணுவாங்க.
ம்
அதாவது தப்புங்கிறது வந்து ஹராமான வேலைன்னு சொல்லுவாங்க. இதில் அது முஸ்லீம் கண்ட்ரினால அது சொல்கிறது. இது வந்து ஹலால், இது ஹராம்னு சொல்லுவாங்க.
ம்
ஹலால் அப்படின்னா வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது, ஹராம்னா ஏற்றுக்கொள்ள முடியாதது.
ம்.
இது ஹராமான வேலையை பார்த்தா கூட ரொம்ப தெளிவாக பொதுமக்களை ஏமாற்றாமல் பண்ணுவாங்க. இப்போ சாதாரண ஆள் வந்து டிக்கெட் வாங்கியிருக்காங்க, பெருசாக யாருன்னே தெரியாது அப்படின்னா கூட அவங்களுக்கு வந்து கூப்பிட்டு அந்த பரிசை வந்து கொடுத்துருவாங்க.
ஓகே.
ரொம்ப பெரிய ஆள், இவன் வந்து சண்டைக்கு வருவான், இல்லை இவன் சண்டைக்கு வரமாட்டான், இவன் அறியாதவன், அதனால் கொடுக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அது வந்து நம்ம ஊரில் வந்து 80s 90s நடந்துச்சு.
ம் ம். ஆமாம். இங்கே ஒரே நம்பரு 2 சீட் இருக்கும், டூப்ளிகேட் சீட்டெல்லாம் வர மாதிரி.
1 2 3 அது என்ன காரணம் தெரியுமில்ல?
ம் அந்த மாதிரி நிறைய. ம்.
அது வந்து ஏற்கனவே முன்னாடி பேசியிருக்கோம். என்னென்னா, பேரை கூட சொல்லி சொல்லலாம். முன்னாடி வந்து ரொம்ப ஃபேமஸாக வந்து சவுத் தமிழ்நாடுக்கு மதுரையை சென்டராக வச்சு KAS Sekar கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ஆமாம்.
எங்கே பார்த்தாலும் KSR lottery கடைகள் எக்கச்சக்கமாக இருக்கும்.
ம்.
அவங்ககிட்ட இருந்து வந்து இந்த மாற்றுத்திறனாளிகள் இவங்கெல்லாம் வாங்கிட்டு போய் தெரு தெருவாக விற்கிறது.
ம்.
எவ்வளோ டிக்கெட் விற்றாலும் அவங்க வந்து அந்த ஏஜெண்ட்டுக்கு வந்து பெரிய காசு.
ஆமாம்.
ஓகே. அப்புறம் KAS Ramdas திருச்சியில், மார்ட்டின் வந்து கோயம்புத்தூரில்.
ம்.
மார்ட்டின் வந்து பேர் இப்போ வரைக்கும் அடிபட்டுருக்கு.
ஆமாம்.
ஓகே. அப்புறம் KS சேகரோ KAS ராம்தாஸோ இப்போ பேர் இல்லை.
ம். ம்.
2003ஓட வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. அவங்க வந்து மதுரையில் வந்து அதிர்ஷ்டம் வில்லான்னு சொல்லி குரூப் ஆஃப் வில்லாஸ் அதெல்லாம் கட்டி விற்று இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணி அது பண்ணுறாங்க. அப்புறம் தலைமுறை மாறுதில்ல.
ம். ஆமாம்.
அவங்க என்ன பண்ணாங்கன்னு நான் கேள்விப்பட்டது. ஏன்னா அங்கே நான் சிவகாசி போயிருக்கும்போது அங்கே சிவகாசியில் முக்கியமான இது என்ன, பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு.
ஓகே. ஆமாம்.
ஓகே. அப்போ தீப்பெட்டி இருக்குது, ஃபயர் ஒர்க்ஸ் இருக்குது, பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு.
பிரிண்டிங் ப்ரெஸ்ஸும்.
இந்திய அளவில் ஃபேமஸ் பிரிண்டிங் ப்ரெஸ் வந்து சிவகாசி.
ம்.
ஓகே. இப்போ வந்து இங்கே சினிமாவுக்கு போஸ்டர் அடிக்கணும்னா இங்கே அடிக்க பெருசாக அடிக்கிறது இல்லை. ஆர்டர் கொடுத்தா சிவகாசிலேருந்து அடித்து வரும். நோட் புக்கு, கேலண்டர் அப்படின்னு ஆரம்பிச்சு அங்கே என்ன செய்வாங்கன்னா, இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து ஒரு 50 லட்சம் டிக்கெட் வந்து ஒரு ஒரு டைப் ஆஃப் lottery யில் 50 லட்சம் டிக்கெட்னா இவங்க எக்ஸ்ட்ரா இன்னொரு 1.5 கோடி டிக்கெட் அடிக்க வேண்டியது.
ம். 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 ஓகே. பா, எக்ஸ்ட்ரா 3 மடங்கு.
ஒரு டிக்கெட்டு. ஆமாம், ஏற்கனவே பெர்மிட்டட் வந்து 50 லட்சம் டிக்கெட்.
ம்.
அந்த டிக்கெட்டுக்கு நம்பரோட, சீரியல் நம்பரோட இதெல்லாம் போட்டு அங்கேருந்து உதாரணத்துக்கு வந்து சிக்கிம் lottery அப்படின்னு வச்சுக்கோமே. முன்னாடி தமிழ்நாடு lottery இருந்துச்சு.
ம். ஆமாம்.
ஆமாம், தமிழ்நாடே lottery அப்படின்ன மாதிரி ஆரம்பிச்சு முன்னாடி. அந்த தமிழ்நாடு lottery யில் சாதாரணமாக குழுக்களில் வர lottery ஒன்று, சுரண்டல் lottery இன்னொன்று.
ம்.
சுரண்டல் lottery இன்னும் மோசமானது. அதில் தற்கொலை பண்ணவங்க எக்கச்சக்கமான பேர்.
ஆமாம்.
ஓகே, அது கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ
நிறைய குடும்பங்கள் நடுத்தெருக்கு வந்தது லாட்ரிகளால்.
நடுத்தருக்கு உண்மையிலேயே இன்றைக்கி வந்து டாஸ்மாக்கால் குடும்பங்கள் நடுத்தருக்கு வருதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? டாஸ்மாக்கில் உண்மையிலேயே வந்து குடும்பங்கள் வந்து கேவலமாக மோசமாக பாதிக்கப்படுது. அதில் வந்து மாற்று கருத்து இல்லை.
ம்.
இதை விட மோசமாக பாதிக்கப்பட்டது வந்து lottery டிக்கெட்னால.
Lottery ticket.
என்ன காரணம்னா, அந்த டைமில் 80 90களில் வந்து நமக்கு தினக்கூலி தினந்தோறும் கூலி வாங்க போகிறாங்க இல்லையா? ஒரு கட்டட வேலைக்கு போகட்டும், களை எடுக்க போகட்டும், இங்கே போய் எங்கே போனாலும் ஆண்களுக்கு வந்து ஒரு 60-70 ரூபா சம்பளம் கொடுத்துருப்பாங்க. பெண்களுக்கு வந்து அதிகபட்சம் போனால் ஒரு 40-50 ரூபா.
ம்.
ஆண்கள் வந்து 60 ரூபா சம்பளத்தை வாங்கிட்டு சுரண்டல் lottery 5 ரூபா, 2 ரூபா இருக்குது, 1 ரூபா இருக்குது, 5 ரூபா இருக்குது.
ம். 5 ரூபா.
அப்புறம் இந்த மாதிரி பெரிய மெகா lottery ticket வந்து 10 ரூபா.
ம்.
இப்போ வந்து 50 லட்சம் டிக்கெட் வந்து 10 ரூபா மணிக்கு அப்படின்னா அந்த டைமில் 5 கோடி ரூபா அந்த டிக்கெட்டு. இந்த ஏஜென்ட்டுக்கு என்ன கமிஷன் கிடைக்கும்?
ம்.
20% கமிஷன் வச்சுக்கிட்டா கூட அவங்களுக்கு வந்து 1 கோடி ரூபாய் கமிஷன். அதில் வந்து கடை அது மற்ற எல்லா செலவெல்லாம் போக அவங்களுக்கு 50 லட்ச ரூபா நிற்கும். ஆனால் இன்னொரு 1.5 கோடி டிக்கெட்டை அடித்தாங்கன்னா அதை வந்து நீங்கள் 10 போட்டால் 15 அது எவ்வளோ ஆச்சு?
ம்.
15 கோடி ரூபா.
ம்.
அந்த 15 கோடி ரூபா அவங்களோடது
இப்போ இங்கே நடந்த இந்த முறைகேடு துபாயில் அந்த மாதிரி கிடையாதுன்றீங்க.
இல்லை, சுத்தமாக கிடையாது.
ஓகே. அங்கே நேர்மையாக தான் நடத்துகிறாங்க.
ஆமாம், அது தவறான விஷயம், தவறான விஷயம்.
நேர்மையாக நடத்தினாலும் தவறான விஷயம் lottery.
ஆனால் அது நேர்மையான அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்களோட இது என்னென்ன பார்வை என்னென்னா, இது வந்து வெளியிலேருந்து டூரிஸ்ட்டு நிறையா வர்றாங்க இல்லையா?
ம். ம். ம்.
டூரிஸ்ட்டு வர்றாங்க. அவங்கள வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்கு வந்து மது, மாது, சூது, இந்த மாதிரி டிக்கெட்டு, பெரிய பெரிய நல்ல இடம், ஆடம்பரம், இது அப்புறம் டைம் பாஸ் எல்லாமே அங்கே உண்டு.
ம்.
அப்போது இந்த மாதிரி ஒருத்தர் வந்து துபாய் லாட்ரி வாங்கினா அவருக்கு வந்து 100 மில்லியன் கிராம்ஸ் அல்லது 27 மில்லியன் US dollar இது கிடைச்சிருக்கு அப்படின்னா, இதை வந்து பரபரப்பாக போட்டு அவர்கிட்ட பேட்டி எடுத்து அவரை பற்றி சொல்லி இங்கே சொல்லி உலகம் பூரா வந்து இப்போ தான் ஆன்லைன் மீடியா வந்து அவ்வளோ பெருசாயிருச்சு.
ம். ஆமாம்.
அவரை கொண்டாடி தீர்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு ஆசை வரும்ல.
ஆமாம்.
இப்படி வந்து ஒரு 1 கோடி பேருக்கு ஆசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
1 கோடி பேர் இன்ட்டு 12,000 ரூபா அப்படின்னா 12,000 கோடி ரூபா ஆச்சா?
ஆமாம்.
சரி, அவங்க கொடுக்குறது எவ்வளோ? 230 கோடி ரூபா கொடுக்குறாங்களா?
ம்.
அது போக வேறு சின்ன சின்ன செலவுகள் அது என்ன பண்ணால் கூட வந்து ஒரு 500 கோடி ரூபா செலவாகுமா?
ஆமாம்.
மிச்சம் 11,000 கோடி. அது அந்த அந்த இதுக்கு இல்லை.
மிகப்பெரிய லாபம்தான். இங்கே வேலை செய்கிறவங்கள தாண்டி டூரிஸ்ட்டும் இதெல்லாம் வாங்குறாங்களா?
நிறைய டூரிஸ்ட் lottery வாங்குறதுக்காகவே டூரிஸ்ட் ஜாலியாக போயிட்டு lottery வாங்குறதுக்கே போகிற ஆட்கள் உண்டு.
ம். ஓகே.
நம்ம மக்களோட ஜெனரலாகவே ஏதாவது எப்படின்னா, அந்த உழைக்காமல் நமக்கு நிறைய அதிர்ஷ்டம் வருமானு அதிர்ஷ்டத்தை பார்க்குறது எப்போவுமே நம்ம மக்களுக்கு ஒரு ஆர்வம் உண்டு.
ம். ம்.
நமக்கு எதிர்காலம் எப்படி இருக்குன்னு வந்து கிளிகிட்ட போய் கையை கொடுப்போம்.
ம். ஆமாம்.
கிளிக்கு என்ன தெரியும்? அதோட எதிர்காலம் தெரியாமல் தான் கூண்டில் இருக்குது.
ம்.
ஸோ அந்த மாதிரி நம்ம மக்களோட இது உண்டு.
ம்.
ஆனால் என்னென்னா, இதை வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாதுங்கிறது தான் இதோட விஷயமே.
ஓகே. ம். ம்.
அவருக்கு கிடைச்சது அவர் என்ன பண்ண போகிறாரு தெரியல, அதில் என்னவோ சொல்லிட்டு இருக்கிறாரு.
இப்போ இந்த பெரிய தொகையை தாண்டி இந்த சின்ன சின்ன தொகை 1 மில்லியன் அதுவே பெரிய தொகை நம்மளுக்கு.
ம்,
அதெல்லாம் அதிகமாக மாதம் மாதம் நிறைய பேர் ஜெயிக்கிற மாதிரி காட்டுறாங்களே.
ஆமாம், வருது. அது எப்படின்னா, இப்போ சமீபத்தில் கேரளாக்காரர் ஒருத்தருக்கு வந்து $1 மில்லியன்
ஆமாம், இரண்டாவது முறை ஜெயிச்சிருக்கேன்.
இரண்டாவது அது ரெகுலராக வர்றதான். அவர் வந்து இப்போ இவர் முதல் முறை ஜெயிக்கிறாரு, அவர் கேரளாக்கார ரெண்டாவது முறை ஜெயிக்கிறார், அப்படி தான் கணக்கு.
இல்லை, இப்போ இதில் சம்பாதிக்கிறாங்க, இத்தனை கோடி வருது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக இன்னும் 2 மடங்கு அதிகமாக டெய்லி lottery சீட்டு வாங்கிட்டே இருப்பாங்க அவங்க, அப்படி தானே?
2 மடங்கு இல்லை, பல நூறு மடங்கு அதிகமாக வாங்குவாங்க.
ம்.
நீங்கள் lottery டிக்கெட்டு மோகம் இருக்குல்ல, அதை நீங்கள் வந்து ஒரு சாதாரணமாக நினச்சிடவே முடியாது.
ம். ஓகே.
என்னென்னா, இப்போ வந்து சரக்கு அடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குவார்ட்டர் அடிக்கிறவனுக்கோட பழக்கம் வந்து ஒரு குவார்ட்டர் அடிக்கிறான், ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பார்ட்டி இருக்குது, இது இருக்குது, இதில் வந்து கொஞ்சம் வாய்ப்பு கிடச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆஃப் வரைக்கும் அடித்தான்னா மட்டை ஆயிடுவான்.
ஆமாம்.
ஆஃப் அடிக்கக்கூடிய தெம்பு இருக்கிறவன் வந்து இன்னும் ஒரு குவார்ட்டர் எக்ஸ்ட்ரா அடித்தா மட்டை ஆயிடுவான்.
ம்.
அவனோட கதை அன்றைக்கி அதோட முடிஞ்சிருச்சு. ஆனால் lottery டிக்கெட் வாங்குற வந்து இன்றைக்கி வந்து 10,000 ரூபாய்க்கு lottery டிக்கெட் வாங்குறான், கையில் வந்து 1 லட்ச ரூபா வந்து விழுந்திருக்கு அப்படின்னா அந்த 1 லட்ச ரூபாய்க்கு lottery டிக்கெட் வாங்கிடுவான்.
ம். இல்லை, கடன் வாங்கியும் lottery சீட்டு வாங்கினவங்கெல்லாம் பார்த்தோம்.
ஐயோ, வட்டிக்கு வாங்கி வீட்டை அடமானம் வச்சு
அதான் அப்போது இதில் சம்பாதிக்கிற காசை அதிலே தான் அப்போ விடுறாங்க.
கண்டிப்பாக விடுவாங்க. அதுதான் போதை.
அதாவது இது வரைக்கும் நம்ம சம்பாரிச்சிட்டோம், பெரிய தொகை வந்துருச்சு, இதோட வீட்டுக்கு கிளம்புன்ற அந்த மைண்ட் செட் வராது அவங்களுக்கு.
அந்த மைண்ட் செட்டு வரவே வராது மனுஷனுக்கு.
ஓகே.
என்னென்னா, இன்னொன்று சொன்னால் கேவலமாக இருக்கும். முன்னாடி சுரண்டல் lottery, இந்த லாட்ரியில் வந்து பொண்டாட்டி அடமானம் வச்சு lottery டிக்கெட் வாங்கினவங்கெல்லாம் உண்டு. கேள்விப்பட்டிருக்கீங்களா?
மனைவியவே அடமானம் வச்சு.
அடமானம் வச்சு வாங்கினவங்க உண்டு தமிழ்நாட்டில்.
உண்டு. என்னென்னா போதை. போதைன்னா அங்கே வந்து கள்ளச்சாராயம் அடிக்கிறது, இது அடிக்கிறது, இந்த போதையை தாண்டி இந்த வெறி, நமக்கு ஏதாவது விழுந்துராதா அப்படின்ற வெறி.
ம். ஆமாம்.
அதில் ஏகப்பட்ட குடும்பங்கள் நாசமாக போய். இன்னொன்று சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பிச்சைக்காரனுக்கு 1 கோடி ரூபாய் பரிசு விழுந்தா அவன் அதை வச்சு பெருசாக தொழில் பண்ணி பெருசாக வரவே மாட்டான்.
ம்.
தங்கத்தில் திருவோடு வாங்கி அதுலேயும் பிச்சை தான் எடுப்பான்.
ஆமாம்.
ஸோ இந்த இது வந்து lottery வந்து உண்மையிலேயே எந்த மக்களுக்கும் நல்லதில்லை, அதை நடத்துகிறவங்களுக்கு லாபம்.
ஓகே.
அவன்
இங்கே இந்த துபாயில் நடத்துறது துபாயை சேர்ந்த ஆட்கள் தான் அந்த நிறுவனங்களை நடத்துகிறாங்களா, இல்லைன்னா வேறு நாட்டை சேர்ந்தவங்க நடத்துகிறாங்க?
இல்லை துபாய் நிறுவனங்கள், துபாய் அப்ரூவல் கொடுத்த துபாய் சம்மந்தப்பட்ட நிறுவனங்கள் தான் அங்குள்ள.
ஓகே.
ஏன்னா அவங்க லோக்கல், அவங்க எப்படின்னா வெளிநாட்டுக்காரங்களை வந்து என்கேஜ் பண்ணுவாங்க, என்டர்டெயின் பண்ணுவாங்க. பட் கண்ட்ரோல் பூரா அவங்க கையில் இருக்கும்.
ம். இப்போது அரபுனாலே நீங்கள் அந்த ஹலால் ஹராம் அப்படின்னு நீங்கள் குறிப்பிட்டீங்க.
ஆமாம்.
ஆனால் அங்கே வந்து துபாய் வந்து அந்த எண்ணெய் வளம் காலியான பிறகு வருமானத்துக்கு என்ன பண்ணுறதுன்னா, அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக, வேர்ல்டுலேயே சிறந்த டூரிஸ்ட் பிளேஸாக ஆக்கணும்னு சொல்லி பல்வேறு இது ம்.
இல்லை, அதில் ஒரு சின்ன திருத்தம். துபாயில் ஏற்கனவே எண்ணெய் வளம் கிடையாது. துபாயில் வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி அதோட எண்ணெய் வளம் வந்து அவங்களோட ஜிடிபி இருக்கு இல்லையா, அதில் வந்து அதிகபட்சம் 5%.
ஓகே. ம்.
இன்றைக்கி வந்து அந்த எண்ணெய் வளம் வந்து அவங்களுக்கு அதிகபட்சம் வந்து 1%.
1%.
ஆமாம்.
ஓகே.
இதே இது அபுதாபி எடுத்தீங்கன்னா எண்ணெய் வளம் எக்கச்சக்கம். துபாய் அபுதாபி வந்து 160 கிலோமீட்டர் தான்.
ஓகே. ஓகே. ம். ம். ம்.
ஆனால் அவங்களுடைய அபுதாபியில் எண்ணெய் வளம் அதிகம்.
ஓகே.
ஷார்ஜாவில் கொஞ்சம் போல் இருக்குது, துபாயில் கொஞ்சம் போல் இருக்குது. ராசல் கேமா, அஜ்மான், ஃபுஜைராங்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம். ம்.
அந்த அபுதாபியோட எண்ணெய் வளம் வந்து அவங்களோட ஜிடிபியில் வந்து கிட்டத்தட்ட 70%.
ஓகே.
ஆமாம்.
ஓகே.
அது அதே மாதிரி சவுதி அரேபியா 65% சம்திங், அதுக்கு மேலே.
ம்.
அந்த எண்ணெய் வளம் அதிகம். துபாயில் எண்ணெய் வளம் ஏற்கனவே இல்லை.
அப்போ இப்போ வருமானமே இந்த டூரிஸ்ட் விசிட் பண்ணுறது தானே?
துபாய் வந்து ஏற்கனவே வந்து துபாயில் வந்து பெட்ரோலியம் ப்ராடக்ட் பெருசாக இல்லை, ரொம்ப குறைவு.
ம். ம்.
ஓகே. அப்போ வந்து அவங்க 50 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஆட்சியாளர், ஓகே, அவர் வந்து என்ன திட்டம் போட்டார்னா, நமக்கு வந்து சர்வீஸ், ட்ரேடிங் இதுதான் நமக்கான முக்கியமானது. அந்த டைமில் வந்து இது சொல்ல முடியாது, நம்ம டூரிசம்.
ம்.
அங்கே டூரிசம் வர்றதுக்கு வழியே இல்லை.
ஆ.
வெறும் கடல், அது பக்கத்தில் வந்து ஆப்ரான்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு பேக் வாட்டர்னு சொல்லுவோம், அந்த இது உள்ளே வர்ற இடம். அதுக்கப்புறம் வந்து திருமண பக்கம் பூரா வந்து வெறும் மணல்.
ம்.
அங்கே டூரிஸ்ட் எதுக்கு வராங்க?
பாலைவனம்.
ஆமாம், பாலைவனம். அப்போ அதை வந்து டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றணும். அது போக ட்ரேடிங் ஹப்பாக மாற்றணும்.
ம். ம்.
அப்போ ட்ரேடிங் ஹப்பாக மாற்றினா அந்த பாலைவனத்தில் யார் இன்வெஸ்ட் பண்ண வருவா, அல்லது அங்கேருந்து யார் வந்து கொண்டு போய் சேர்ப்பா அப்படிங்கிறதுக்கு அதுக்கு அந்த அங்கேருந்து ஆரம்பித்து என்னென்ன திட்டங்கள்லாம் போட்டு மக்களை வர வைக்கிறதுக்கு இங்கே இந்தியாவிலேருந்து வேலைக்கு போனால் விசா வந்து இப்போ இன்றைக்கி வந்து ஒரு விசாவுக்கு வந்து கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபா செலவாகும். நம்ம அங்கே உள்ள கம்பெனி வந்து ஒரு ஆளை வந்து லேபராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் விசா எடுக்கிறதுக்கு 1.5 லட்சம் மினிமம் செலவாகும்.
ம் ம் ஆமாம்.
ஆனால் அன்னைக்கு வந்து ஒரு பைசா இல்லாமல் டிக்கெட்டு கூட நாங்கள் போடுறோம் அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து போட்டாங்க. ஏன்னா ஆட்களை வர வச்சாங்க, வேலை பார்த்தாங்க.
ம்
வேலை பார்க்குற அங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து டேக்ஸ் கிடையாது. இப்போ வரைக்கும் கடந்த ஒரு 10 வருஷம் முன்னாடி வரைக்கும் அங்கே டேக்ஸும் கிடையாது. இன்வெஸ்ட் பண்ண வாங்க, இங்கேருந்து வந்து நீங்கள் ஈரானுக்கு, ஆஃப்ரிக்கன் கண்ட்ரீஸ்க்கு, சவுதி அரேபியா ஏற்கனவே எப்போவுமே ஸ்ட்ரிக்ட், இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணியிருக்காங்க. அந்த மொத்த எமிரேட்ஸில் 7 எமிரேட்ஸில் துபாய் வந்து ரொம்ப முன் வந்தாங்க. ஓப்பன் பண்ணி விட்றோம், எல்லோரும் நீங்கள் வாங்க அப்படின்னா, அப்போ வந்தால் தங்குறதுக்கு இடத்த வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க, ரோடு போட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க.
ம்
அங்கே ஆரம்பித்து அந்த காலத்து டைமில் இருந்தே வந்து ப்ராஸ்டியூஷன் வந்து பெருசாக வந்து கண்டுக்கவே இல்லை. வா
அதுதான் இந்த ஹராம்னு சொல்லப்படும், அதிகமாக அதை பேசுவாங்க அவங்க. அங்கே வந்து சர்வசாதாரணமாக இந்த பெண்கள், இந்த விபச்சாரம், இந்த நைட் பார்ட்டி கிளப்பு, அது ஒரு பக்கம் மிகப்பெரிய அளவில் இளைஞர்களை வந்து பாழாக்கிறதும், அங்கேயும் பணத்தை விடுறாங்க அப்படின்ற.
இளைஞர்களை மட்டுமா பாழாக்குது?
ம்.
அந்த நைட் கிளப் நீங்கள் வந்து துபாய் போயிருக்கீங்களா?
இல்லை, நான் போனதில்லை.
இல்லை, நான் வந்து அங்கே துபாயில் இருந்திருக்கேன். நைட் கிளப்புக்கு வந்து நிறைய நம்ம நண்பர்கள் வரும்போது கூட நிறையா போய் போய் பார்த்துருக்கேன்.
ம்
அங்கே பார்த்தா சைனாலேருந்து, ஆஃப்ரிக்காவிலேருந்து, ரஷ்யாவிலேருந்து, இப்போ பிரிஞ்ச ரஷ்யா இருக்குல்ல, அந்த கசகஸ்தான், அசர்பைசான், உஸ்பெகிஸ்தான், மாஸ்கோ, அங்கேருந்து நிறைய அழகிகள், அழகின்னு சொல்லணும், உண்மையிலே அவங்களாம் அழகிகள்.
ம் ம் ம்
அவங்க வந்து அரைகுறை ட்ரெஸ்ஸில் வந்து ஹோட்டலில் உள்ளே இருப்பாங்க. உள்ளே என்ட்ரி பாயிண்ட்டுக்கு வந்து ஒரு 50 கிராம் 25 கிராம்ஸ்னு கொடுத்து உள்ளே போனால் அவங்க வந்து பிக்கப் பாயிண்ட்டுன்னு உண்டு.
ம்
யார் நமக்கு பிடிக்குதோ அவங்கள கூப்பிட்டு போயிடலாம்.
ஓகே.
அப்படி பிக்கப் பாயிண்ட் உண்டு. ஓகே, இதெல்லாம் வந்து
அந்த அரசாங்கம் இது எதையும் கட்டுப்படுத்தாது, தெரிஞ்சே தான் நடக்குது.
தெரியாமல், அரசாங்கத்துக்கு தெரியாமல் எப்படி நடக்கும்?
ம்
தெரு தெருவுக்கு வந்து தெருவுக்கு ஒரு 4 பார் இருக்குது, ஹோட்டல் இருக்குது, அங்கே வந்து இந்த மாதிரி அலைகள் இருக்காங்க. இது அரசாங்கத்துக்கு தெரியாமல் எப்படி நடக்கும்?
ம் ம்
ஓகே, அதில் வந்து என்னென்னா போதைப் பொருள் வந்து ரொம்ப கட்டுப்படுத்துகிறாங்க.
ஓகே.
ஓகே, அது வந்து பெருசாக வந்து அவங்க என்டர்டைன் பண்ணுறதில்ல. அதே மாதிரி ஓரின சேர்க்கை வந்து ரொம்ப கட்டுப்படுத்துகிறாங்க.
ம் ம்
அது இல்லை அங்கே இருந்து பார்க்கும்போது.
ஓகே.
ஆனால் இந்த மாதிரி பெண்கள் விஷயம் இருக்குல்ல, இது அவங்களுடைய இது என்ன கருத்து என்னென்னா, இது வந்து டூரிசம் பிளேஸ்.
ம்
பணம் வந்து கொண்டு வர்றவன் நான் வந்து ரொம்ப அப்படியே செயின்ட்டு மாதிரி வந்து உட்காந்துட்டு ஒழுக்கமாக உட்காந்து காசை போட்டு காசை பார்த்து எவ்வளோ எக்கச்சக்கமாக காசு இருந்தால், இப்போ நமக்கே வந்து கையில் வந்து ஒரு 50 கோடி ரூபா கையில் இருக்குது அப்படின்னா நமக்கு மனசு என்ன துள்ளாட்டம் போடாதா? எங்கேயாவது உலக அழகி இருக்கான்னு பார்க்காதா?
ம் ம்
இது மாதிரி எல்லா மனுஷனுக்கும் இது வந்து இயற்கையை சொல்லுது ஜெனரலாக. அங்கே வந்து எக்கச்சக்கமாக வந்து காசு இருக்கிறவன், இங்கெல்லாம் வந்து காசு கொள்ளையடிச்சு வச்சுருக்கவங்களாம் நிறையா பேர் இங்கேருந்து இல்லை, வேறு இதிலேருந்து அரப் நாடு இருக்க மிடில் ஈஸ்ட்லேருந்து எங்கேயாவது பிரச்சனை நடக்குன்னு, லிபியாவில் பிரச்சனை, லிபியாவில் உள்ள பணக்காரன் பூரா இங்கே வந்து உட்காந்துருவாங்க.
ம் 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 ஓகே.
ஈராக்கில் பிரச்சனை, ஈராக்காரன் பூரா இங்க வந்து உட்காந்துருவாங்க.
ம்
இந்த மாதிரி இதில் வந்து என்ன நைட் கிளப் இருக்குல்ல, அதில் வந்து நம்ம ஊர்லேருந்து, கேரளாலேருந்து, நம்ம ஊர்லேருந்து, மும்பையிலேருந்து, ஹைதராபாத்துலேருந்து, பெங்களூர்லேருந்து நிறையா டான்ஸ் ஆடுறதுக்கு பெண்கள் வந்து சின்ன பிள்ளைங்க போவாங்க. சின்ன பிள்ளைன்னா 20 வயசு, 22 வயசு பொண்ணுங்க.
ஓகே. ம்
அவங்க வந்து அரைகுறை ட்ரெஸ் இல்லை, பட் ஓரளவு கொஞ்சம் கவர்ச்சியான ட்ரெஸ் இல்லை.
மியூசிக் வந்து டிஜே வந்து நம்ம ஆட்கள் அங்கே போவாங்க. ஒரு டீம் டீமாக போவாங்க. ஒரு 6-7 பொண்ணுங்க வந்து டான்ஸ் ஆடுறதுக்கு.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து அரேஞ்ச் பண்ணி அங்கே வந்து டிஜே அதெல்லாம் சேர்த்தா ஒரு 15 பேர் இருப்பாங்க. இங்கே வந்து நைட் வந்து ட்ரிங்க்ஸு சாப்பிட்றதுக்கு அங்கே போய் உட்காந்தா இவங்க வந்து ஒரு ஸ்டேஜ் மாதிரி இருக்கும். அவங்க வந்து ஆட்களுக்கு முன்னாடியே வந்து ஆடிட்டு இருப்பாங்க.
ம்
அரோர ட்ரெஸ்ஸில் வந்து ஒரு மாதிரி ஆடுவாங்க. நம்ம தமிழ் பொண்ணுகளை ரெகுலராக அங்கே போகிறாங்க. 3 மாத விசா, அதுக்கு வந்து ஒரு 2 லட்சம் 3 லட்சம் சொல்லி பேசிட்டு 1 லட்சம் அட்வான்ஸ் கொடுத்து அந்த பொண்ணுகளை கூட்டு போய் அங்கே வச்சு நைட்டு பூரா டான்ஸு ஆட வேண்டியது, பகலில் பூரா தூங்க வேண்டியது. அது வந்து நம்ம ஆட்கள் எப்படி என்ன செய்வாங்கன்னா, அவங்களுக்கு இன்ட்ராக்ஷன் எப்படி தெரியுமா?
ம்
ஏதாவது ஒரு பொண்ணு அழகாக இருக்குது, யாரையாவது வரிசையாக பார்த்து ஒன்று ஒன்றா சிரிக்குங்க. எவனாவது பார்த்து சிரித்த உடனே அவங்க வந்து சின்னதாக டோக்கன் ஒன்று வச்சுருப்பாங்க. நம்மள சிகரெட் அட்டையில் சொல்கிற மாதிரி ஒரு டோக்கன்.
ஓகே.
அந்த டோக்கனை 50 கிராம்ஸ், 1200 ரூபா.
ம். ஓகே.
அதை வந்து அந்த பொண்ணை பார்த்துட்டு இங்கே கூப்பிட்டு ஒருத்தன் கூட இருப்பான், அவனை பார்த்துட்டு வந்து டோக்கன் கொடுத்து அந்த பொண்ணுக்கு அப்படின்னு நேராக அந்த பொண்ணு கொடுப்பான். அவள் வந்து சிரிச்சுக்கிட்டு விஷ் பண்ணுவாள்.
ம்.
அப்படி ஒரு பாகிஸ்தான், நான் அங்கே இருக்கும்போது ஒரு பாகிஸ்தானி அவன் வந்து டெய்லி வந்து போவாங்க.
ஓகே.
ஏன் அவன் பேசுனா தெரியும், ரொம்ப தெரிஞ்சவன், பேரெல்லாம் வேண்டாம்.
ம் ம்.
ஓகே, அவன் டெய்லி போவான். டெய்லி வந்து எத்தனை டோக்கன் கொடுப்பான்னு நினைக்கிறீங்க? 200 டோக்கன், 300 டோக்கன், 5000 கிராம்ஸ் டெய்லி சாதாரணமாக.
ஓகே.
அப்படி வந்து பொண்ணு அப்படி வீசினா தான் அடுத்து வந்து பகலில் இருக்கும்போது அவங்கள்ட்ட கேட்டு அவங்க கூட வந்துடாதா?
ம் ம் ம்.
ஏற்கனவே பொண்ணுகளுக்கு பஞ்சம் இல்லை. இந்த மாதிரி பொண்ணுகளை பார்த்தா வந்து டோக்கன் வீச அது வந்து அவனுக்கு எப்படின்னா அங்கே போய் சரக்கு அடிக்கிறதை விட நான் வந்து இத்தனை பேருக்கு முன்னாடி நான் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு காமிக்கிறது.
ஆமாம். ம்.
ஏன்னா அவன் வந்து வேலை இல்லாமல் வெளியில் வந்து இந்த மாதிரி கார்டன் வேலைக்கு வந்து என்கிட்ட வேலை கேட்டு வந்தவன்.
ஓகே.
ஓகே, அதுக்கப்புறம் வந்து மேன் பவர் சப்ளை பண்ணுறேன்னு சொல்லி வெளியிலேருந்து நான் இந்தியாவிலேருந்தும் பாகிஸ்தான்லேருந்து ஆளை வர வச்சு வெளியில் யாரை எங்கேயாவது போய் வேலையை பாரு, மாதம் வந்து ஒரு 300 கிராம்ஸ் எனக்கு கொடுத்துரு, உனக்கு விசா கொடுக்குறேன், 300 கிராம் கொடுத்துரு, நீ வந்து எங்கே வேணால் வேலை பார்த்துக்க, எவ்வளோ வேணால் சம்பாதிச்சுக்கோ அப்படின்னு ஒரு 400 பேர் 500 பேர்.
ம். ஓகே.
அப்போ 500 பேர் 300 கிராம்ஸ் அப்படின்னு கணக்கு வச்சு எவ்வளோ ஆச்சு அவனுக்கு?
ம்.
ஸோ அவ்வளோ காசு வர, ஒரு லட்சக்கணக்கான காசு வருது, அதை இங்கே செலவு பண்ணுறான்.
வருது. அது இங்கே எடுத்து
எப்போவுமே தவறான வழியில் வர்ற காசு வந்து நேர்மையான வழியில் பெருசாக செலவாகாது.
ஓகே. அப்போ அங்கே நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி மது, மாது, சூது இந்த மூணுமே மிகப்பெரிய அளவில் இருக்குது.
சூது வந்து எப்படின்னா இந்த மாதிரி கேசினோ மாதிரி அங்கே இல்லை.
ஓகே.
சூதுங்கிறது அதுதான் நம்ம பொதுவாக சூதும்போம்.
ம். ஆமாம்.
சீட்டாட்டம் நம்ம சென்னையில் உண்டு, அதை நான் வந்து நேராக போய் பார்த்துருக்கேன். இப்போ உண்டு சீட்டா கிளப்பு, ஒரு 200 கிளப்புக்கு மேலே சென்னையில் உண்டு. அந்த மாதிரி கிளப்பு வந்து அங்கே இல்லை.
ஓகே.
மது உண்டு, மாது உண்டு, ஹோட்டல்ஸு இப்போ எல்லாம் அந்த மாதிரி உண்டு.
ம்.
இப்படி சூது வந்து அங்கே
சூதுன்றது நம்ம இந்த இதுதான் lottery ticket lottery சீட்டை.
சீட்டா லாட்ரியை வந்து நம்ம சூதை விட மோசம் அது.
ம்.
நீங்கள் ஹார்ஸ் ரேஸை விட இந்த சூதாட்ட கிளப்பை விட lottery டிக்கெட்டோட மோகம் இருக்குல்ல. இப்போ ஒருத்தர் வாங்கினாரு,
வேறு வடிவில் துபாயில் அது இருக்குது.
இருக்குது மக்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு.
ம் ம்.
அதனால் அது வந்து நம்ம ஊரில் வந்து எப்படின்னா இதை பேராசைப்பட்டு இன்றைக்கி இந்த ஒரு ஆள் வந்து 240 கோடி 230 கோடி வந்து அடிச்சிட்டாருன்னு சொன்னோடனே இன்றைக்கி எத்தனை நூறு கோடிகள் வந்து இங்கே துபாய் லாட்டரியில் போய் சேர்ந்துருக்கு நினைக்கிறீங்க?
அந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே கஷ்டப்படுறோம். அதாவது பணம் இல்லாதவங்க கூட கடன் வாங்கி துபாயில் வாங்கியிருப்பாங்க. நிறைய lottery சீட், நிறைய பேர்.
எத்தனை பேர்? அதே துபாயில் போய் வாங்க வேண்டியதில்லை, ஆன்லைனில் அவைலபிள்.
ம். Okay, online sales.
உலகம் பூரா இப்போ தான் ஆன்லைன் அவ்வளோ இதாகிடுச்சு.
ம்.
7 நம்பரை வந்து அப்படியே அந்த ஆள் என்ன சொல்கிறாரு, கண்ணை மூடிட்டு வந்து 7 நம்பரை தொட்டேன் அது எனக்கு அடிச்சிச்சு அப்படின்னு சொன்னாரா?
ஆமாம்.
அதே மாதிரி இன்றைக்கி எத்தனை பேர் கண்ணை மூடிட்டு அந்த நம்பரை தொட்டிருப்பாங்க, அவ்வளோ இருக்குது. அதனால் அது வந்து எப்படின்னா இஸ்லாம் அப்படின்னு சொல்கிறதுல வந்து இதில் ஹராம். என்ன ஹராம் அப்படின்னா, இப்போ வந்து இப்போ ஏர்போர்ட்லேயோ அல்லது ஒரு ஹோட்டல்லையோ ஒரு எங்கேயோ ஒரு ஆட்கள் கூடுற இடத்துங்களையோ உள்ள நுழைவு டிக்கெட்டு இப்போ வாங்குறாங்க இல்லையா, அதை வாங்கிட்டு அதில் குழுக்கள் வந்து யாருக்காவது பைக்கு காரு இல்லை ஒரு 1 லட்சம் கிராம்ஸ் பரிசு அப்படின்னு கொடுக்குறாங்க இல்லையா, அது வந்து ஹராம் இல்லை.
ம்.
ஓகே. ஆனால் டிக்கெட்டுக்காகவே காசு வாங்கி இந்த லாட்டரிக்காக காசு வாங்கி அதுலேருந்து குழுக்களில் கொடுக்குறது இருக்கு இல்லையா, அது ஹராம் அப்படிங்கிறது இஸ்லாமோடது.
ஓகே.
அதே மாதிரி எல்லா மதமும் அதை தானே சொல்லுது.
இல்லை, இங்கே சொற்பமாக சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்கிறவங்க இருக்காங்க இல்லையா? இப்போ வரைக்குமே 1500 கிராம் 2000 கிராமுக்கெல்லாம் வேலை செய்கிற ஆட்கள் நம்ம நண்பர்களே சொல்கிறாங்க, ரொம்ப கம்மி.
700 800 கிராமுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க லேபர்ஸ்?
அதுதான்.
அவ்வளோதான் சம்பளம். முன்னாடி 300 கிராம் வாங்கினாங்க, இன்றைக்கி 700 கிராம் வாங்குறாங்க.
ஆமாம். இப்போ அந்த மாதிரி ஆட்களும் சொற்ப சம்பளம் வாங்குகிற ஆட்களும் இந்த lottery சீட்லாம் வாங்கிட்டு தான் இருக்காங்க.
ஆமாங்க, இதுக்கு முன்னாடி நான் பார்க்கும்போதே 500 கிராம் சம்பளம் வாங்கின வந்து நைட்டு வார வாரம் நைட்டு பார்ட்டியில் போய் அங்கே இந்த இது இருக்கு இல்லையா டான்ஸ் கிளப்பு, அங்கே போய் வந்து காசை விட்டு பெண்களுக்கு.
ம். பெண்களுக்கும் காசை விட்டுறது.
ஆமாம், அதில் பார்த்தா நீங்கள் ரோட்டில் நடந்து போகும்போது சைனீஸ் அண்டு ரஷ்யன் பெண்கள் அவங்களுடைய கார்டை வந்து போகும்போது கையில் கொடுத்து போவாங்க, கூப்பிடு நீ வா அப்படின்னு.
ம். ஓகே.
அந்த மாதிரி இதில் ஊருக்கே வர முடியாமல் சம்பாதிச்ச காசை பூரா அங்கேயே இழந்து கிட்டத்தட்ட அடிமையாக நம்ம வந்து கிரெடிட் கார்டு இதில் லோன் வாங்கிட்டு அடிமையாகிற மாதிரி பெண்களுக்கு இதுக்கும் மதுவுக்கும் அதுக்கும் அடிமையாகி அங்கே உழைச்சி ஓடா தேயிற ஆட்கள் வந்து லட்சக்கணக்கான ஆட்கள் நம்ம ஆட்கள் உண்டு அங்கே.
ம். ஓகே.
ஆமாம், அதெல்லாம் இது இது என்ன சொல்கிறது, ஒரு என்கரேஜ் பண்ண வேண்டிய விஷயம் இல்லை. ஒரு புறம் சொல்கிறாங்க, இதை வந்து நம்ம என்கரேஜ் பண்ண வேண்டான்னு பார்க்குறோம்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி சார். ஓகே.